ராமாயணம் என்றாலே நினைவுக்கு வருது ராமர் சீதை வனவாசம், ராவணர் வதம், ஆஞ்சநேயர் பக்தி, கைகையோட தியாகம்னு நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் இந்த எல்லாத்தையோட பெரிய தியாகம் செஞ்சவங்களை பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். அவங்க தான் சீதையின் சகோதரி லக்ஷ்மணன் மனைவி ஊர்மிளா. ராமாயணத்தில் ராமர் சீதைக்கு இணையான காதல் தான் லக்ஷ்மணன் ஊர்மிளா காதல் கதைகள். ஆனால் அவங்களோட தியாகம் நிறைய பேருக்கு தெரியாது. ஊர்மிளா சீதையோட முதல் சகோதரி. சீதைக்கு ராமரை கண்டதும் காதல் வந்திருக்கலாம். ஆனால் ஊர்மிளாக்கு லக்ஷ்மணனை அப்படி கண்டதும் காதல் வரல. தன் சகோதரி சீதை மேலே அவங்களுக்கு இருந்த பாசத்தினால அவங்கள பிரிய மனம் இல்லாமல் லக்ஷ்மணன் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஒரு அழகான காதல் இருந்தது. ராமர் சீதை திருமணத்தில் அப்பவே தன்னோட மற்ற புதல்வருக்கும் திருமணம் செஞ்சு வைக்க தசரத மன்னர் விரும்பினார். அதனாலேயே அவங்க கூடவே லக்ஷ்மணன், சத்ருதன், பரதன் எல்லாரோட திருமணமும் கோலாகலமாக நடந்தது. சகோதரி எல்லாருக்கும் ஒரே வீட்டுக்கு போகிறதா நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வருடங்கள் ஓடுது. கைகையோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ராமர் வனவாசம் போக முடிவு செஞ்சார். ராமரை விட்டு பிரிய மனசில்லாமல் லக்ஷ்மணன் தன் மனைவி கிட்ட கூட கேட்காம அவரும் வனவாசம் போக ஆயத்தமாயினாரு. தன்னோட இந்த முடிவை எப்படி ஊர்மிளா கிட்ட சொல்றதுன்னு தயங்கிக்கிட்டே போறாரு. ஏன்னா சீதையை மாதிரி கூடவே கிளம்பிட்டா என்ன செய்வதுன்னு யோசனையோட போறாரு. ஆனால் லக்ஷ்மணன் எதிர்பாராத ஒரு சம்பவம் தான் அங்கே நடந்தது. என்னன்னா, ஊர்மிளா மகாராணி போல அலங்காரம் பண்ணி நிறைய நகைகள் அணிந்து இருந்தாங்க. இதை பார்த்ததும் லக்ஷ்மணுக்கு கோபத்துடன் ஊர்மிளா பார்த்து சொல்றாரு, உன்னோட சகோதரியும் கணவனும் வனவாசம் போகிறப்ப இப்படி ராஜா வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அலங்கரிச்சுக்கிட்டு நிற்கிறியேன்னு கோவப்பட்டு இனிமேல் உன் முகத்தில் முழிக்க மாட்டேன்னு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஊர்மிளா அதுக்கு அப்புறமா அவங்க திட்டம் நிறைவேறியது நினைச்சு மனசுக்குள்ளே அழறாங்க. லக்ஷ்மணன் அங்கிருந்து கோவத்தோட தான் அங்கிருந்து கிளம்பணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஏன்னா லக்ஷ்மணன் கூட வனவாசம் போனாலும், லக்ஷ்மணன் வனவாசம் போகிற போது வருத்தத்தோடு இருந்தாலும் தன்னோட கடமையை தன் கணவர் முழுமையாக செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சனால தான் தனக்கு ராஜ வாழ்க்கை மேலே ஆசை இருக்கிற மாதிரி நடித்து லக்ஷ்மணுக்கு கோபம் வர வச்சாங்க. இனிமேல் வனவாசம் முடிகிற வரைக்கும் ஒரு நொடி கூட என்னோட ஞாபகம் வராமல் அவரோட கடமை முழுமையாக செய்வாருன்னு நம்பிக்கையோட மனசை திடப்படுத்திக்கிட்டு இந்த முடிவை எடுத்தாங்க. வனவாசத்தில் ராமருக்கும் சீதைக்கும் பாதுகாப்பாக சென்ற லக்ஷ்மணன் தன்னோட கடமையை முழு மூச்சாக செய்யறதற்கு காரணம் ஊர்மிளோட அளவற்ற அன்புதான். ஏன் தியாகம்னு கூட சொல்லலாம். இரவு பகல் தன் சகோதரன் ராமருக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணன் தன்னோட தூக்கத்தை 14 ஆண்டுகள் தியாகம் செய்ய முடிவெடுத்தாரு.
தூக்கத்தின் கடவுளான மித்ரா தேவி அதுக்கு சம்மதிக்கல. அப்பதான் தன் கணவரோட கடமைக்காக அவரோட தூக்கத்தையும் தானே சேர்த்து தூங்கிறதா மித்ரா தேவி கிட்ட வேண்டுறாங்க ஊர்மிளா. ஆனால் லக்ஷ்மணுக்கு கிடைக்காத வரம் ஊர்மிளாக்கு கிடைக்கிது. தூங்கிறது எல்லாம் தியாகம்னு நினைக்கலாம், ஆனால் அது அப்படி இல்லை. உடல் இல்லாமல் 14 ஆண்டுகள் லக்ஷ்மணுக்காக தூங்கிறது சாதாரண தியாகம் இல்லை. இதனால் அவங்க ஆரோக்கியம் என்ன அந்த அளவுக்கு பாதிக்கும்னு கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தன் கணவர் மேலே அவங்க வச்சிருந்த அளவுக்கு அதிக மேலான காதல் தான் இந்த முடிவுக்கு வந்தாங்க ஊர்மிளா. வனவாசம் வந்தப்ப இலங்கையில் நடந்த போரில் ராமரோட படைக்கு ரொம்பவே கடினமாக இருந்தது. ராவனோட மகன் மேகநாதன் தான். மேகநாதனுக்கு ஈடு கொடுக்க ராமருக்கே பெரும் சவாலாக இருந்தது. ஏன்னா அவன் வாங்கின்னு வந்த வரம் அப்படி. அந்த வரம் என்னன்னா, எவன் ஒருவன் 14 வருடங்கள் தூங்காமல் இருக்கானோ அவனால் மட்டும்தான் கொல்ல முடியும்னு ஒரு வித்தியாசமான வரம் வாங்கியிருக்கான். இதை வச்சு பார்க்குறப்ப லக்ஷ்மணோட தூக்கத்தையும் சேர்ந்து ஊர்மிளா 14 ஆண்டுகள் தூங்குகிற வரத்தை வாங்கியதுனால மேகநாதனை கொல்ற தகுதி லக்ஷ்மணுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஊர்மிளாவோட தியாகம் மட்டும்தான் இல்லைன்னா ராமன் அந்த போரை வெல்ல எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும். ராவணன் வதம் முடிஞ்சு வனவாசம் முடிஞ்சு வெற்றியோடு அயோத்தி திரும்பிய ராமர், சீதை, லக்ஷ்மணன் கோலாகலமாக வரவேற்கிறாங்க. லக்ஷ்மணன் ஊர்மிளா மேலே இருந்த கோபத்தினால கண்டுக்காம போயிட்டாரு. ஆனால் சீதை தன் சகோதரி ஊர்மிளா மேலே இருந்த வாட்டத்தையும் கவலையும் பார்க்குறாங்க. என்ன காரணம்னு ஊர்மிளா கிட்ட கேட்டபோது அது சொல்ல மறக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து சீதையோட வற்புறுத்தினால சொல்கிறாங்க, லக்ஷ்மணன் வனவாசம் அனுப்புனதற்கு தான் நடத்தின நாடகத்தையும் அவருக்காக 14 ஆண்டுகள் தூங்கினதையும் பற்றியும் சொன்னதும் சீதை ஊர்மிளாவை அணைச்சி கண்ணீர் விட்டு உன் தியாகத்துக்கு இணை எதுவும் கிடையாதுன்னு அழறாங்க. இந்த உண்மையை லக்ஷ்மணன் கிட்ட சொன்னதும் அப்புறமா அவர் ஊர்மிளா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ராமர் விஷ்ணு அவதாரம், சீதை லக்ஷ்மி அவதாரம், லக்ஷ்மணன் ஆதிசேஷம் அவதாரம். இவங்க 3 பேரும் அவங்க கடமையை செய்வதற்காக பண்ணத தியாகத்தை விட மனித பிறவி எடுத்த ஊர்மிளா தன் கணவரோடு இருந்த காதலால் செய்த தியாகம்தான் ரொம்ப பெருசு. அந்த 14 ஆண்டுகள் அரண்மனையில் எந்த ஒரு சுகபோகங்களும் அனுபவிக்காம தன் கணவரை போலவே விழித்திருக்கும் நேரத்தில் வனவாசம் வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க ஊர்மிளா. ராமர் சீதை காதல் போலவே லக்ஷ்மணன் ஊர்மிளா காதலும் தனித்தன்மை வாழ்ந்த தெய்வீக காதல்னு சொல்லலாம்.